நாளும் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வார்த்தை குயவன் கையில் களிமண். நமக்கெல்லாம் தெரியும், இந்த டாபிக் நிறைய பிரசங்கங்கள் கேட்டிருப்போம். குயவன் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, களிமண் மனிதர்களாகிய நாம். ஆண்டவர் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலே மண்ணினாலே மனுஷனை உருவாக்கினார் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி மண்ணாக இருந்தவன் ஜீவ சுவாசத்தை பெற்றுதான் நாம் இன்றைக்கு இப்படி இருக்கிறோம். ஆவி ஆத்துமா சரீரமாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அன்று மனிதனை உருவாக்கும் பொழுது குயவனாக இருந்த ஆண்டவர் இன்றைக்கும் நமது வாழ்விலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு தேவைகளிலும் ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் குயவனாக இருந்து நம்முடைய வாழ்வை அவர் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் வேதத்தின் சத்தியம். அப்போ நாம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் எப்படி என்ன எப்படி இருந்தாலும் சரி, நான் களிமண் என்பதிலே உறுதியாக நாம் ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். அதே நேரத்திலே நமக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, நம்ப முடியாத காரியங்களாக இருந்தாலும் சரி, முடியும். ஏனென்றால் ஆண்டவர் குயவன் என்பதிலையும் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டிலும் நாம் உறுதியாக இருக்கும் பொழுது அது சிறப்பான ஒரு வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கையாக இருக்கும். இன்று மனிதன் தான் களிமண் என்பதை உணராமல் என்னென்னலாமோ பேசுறோம், என்னென்னலாமோ செய்கிறோம். அது ஒரு காரியம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட சூழலிலும் நம்ப முடியாத உலகம், ஒருவேளை நம் அறிவு கெட்டாத ஒரு காரியமாக இருந்தாலும் ஆண்டவரால் முடியும். ஏனென்றால் அவர்தான் குயவன் என்ற நம்பிக்கையும் சில நேரங்களிலே நாம் விட்டு விடுகிறோம். இன்றைக்கு நாம் இந்த ரெண்டு காரியத்திலும் உறுதியாக இருக்கிற பொழுது நாம் பெறுகிற ஆசீர்வாதம் மிக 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 பெரிதான ஒரு ஆசீர்வாதம். ஓகே, இன்னைக்கு முதலாவது நாம் தியானிப்பது குயவன் இந்த களிமண்ணை எப்படி உருவாக்குகிறார் என்பதுதான். முதலாவது பொதுவா நம்ம வெளியே பார்க்கும் பொழுது குயவன் நிறைய பார்த்து பண்ணி அந்த பானை சட்டி பூஜாலாம் பண்ற இடங்கள்ல முதலாவது அவர்கள் மண்ணை தேர்ந்தெடுக்கிறார்கள். எவ்வளவோ மண் இந்த உலகத்திலே இருக்கிறது. ஆனால் குயவன் அவருக்கு தேவையான ஒரு மண்ணை ஒரு பர்டிகுலர் இடத்துல கொஞ்சம் செம்மண் கலந்த மண்ணை அவர் தனக்கென்று எடுக்கிறதை பார்க்கிறோம். அதே போலதான் இன்று இந்த உலகத்திலே எத்தனையோ ஜனங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய மிகப்பெரிய கிருபையினாலே அவருடைய கரம் இன்னைக்கு உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்திருக்கிறது. முதலாவது நாம் அதற்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய கரத்தினால் தான் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டனால் தான் இன்னைக்கு இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்திருப்பது என்பதிலே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அட்லீஸ்ட் குயவனுடைய கைப்பட்ட ஒரு மண்ணாக நாம் இருக்கிறோம் என்பதிலே சந்தோஷம் நமக்கு இருக்க வேண்டும். எத்தனையோ மண்கள் இன்னைக்கு இருக்கிறது உங்க உலகத்துல, குயவனால் தேர்ந்தெடுக்கப்படாத மண்கள் இருக்கிறது. அதே நேரத்திலே கிருபையினாலே நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சி. அப்ப குயவன் முதன் முதலாக ஒரு மண்ணை தேர்ந்தெடுத்து அவர் கரம் அதிலே படுகிறதை பார்க்கிறோம். இந்த இப்படிப்பட்ட மண் எனக்கு வேண்டும் என்று அவர் பிரித்து எடுக்கிறார் ஒரு மண்ணை. எதற்கு? இதுதான் அந்த ஒரு flower vase, whatever it may be, அந்த அவங்க பண்றாங்களே நிறைய மண்ணை வச்சு நிறைய பொருட்கள் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அது பண்ணுவதற்கு அவருக்கு தான் தெரியும் இந்த மண் தான் நமக்கு செட் ஆகும் என்று அந்த மண்ணை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதே போல நம்ம இதை தேர்ந்தெடுக்கிறோம் பார்க்கிறோம். யோவான் 15:16 ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல உபாகமம் 7:6 பார்க்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு தெரிந்து கொண்டார் என்று உபாகமத்திலே நாம் பார்க்கிறோம். ஏசாயா 41:9 நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நிறைய வசனங்கள் இதே போல இருக்கிறது. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்பதிலே வேதம் கிளியராக நமக்கு சொல்லுகிறது. முதலாவது தெரிந்தெடுத்தல், தேவையான ஒரு மண்ணை தேர்ந்தெடுத்தல். இன்றைக்கு மண்ணாகிய நம்மை ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இரண்டாவது சுத்திகரிப்பு. அந்த குயவன் அந்த மண்ணை ரா மண்ணை விழுகிற மண்ணை, இந்த மாதிரி மணல் தான் இருக்கும். ரா மணலை எடுத்து அதை நம்ம வீடு கட்டுறதுக்குமே பார்ப்போம் இல்லையா? அது ஒரு ஃபில்டர் வச்சு அழிப்பாங்க. அது சின்ன சின்ன பெரிய கற்கள், சிறு கற்கள்லாம் இருக்கும். அது அந்த மண்ணை கூட இந்த பூசுறதுக்கு ஃபில்டர் பண்றதை பார்க்கிறோம். குயவனும் அதே போல இந்த மணலை அவர் சுத்திகரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த களிமண்ணாகிய அந்த மணலை எடுத்து அதில் இருக்கிற சிறு சிறு கற்கள் இதெல்லாம் மாற்றி அது வளவளப்பாக இருப்பதற்கு சுத்திகரிக்கிறார். அதே போல இன்றைக்கு ஆண்டவர் முதல் முதலாக நம்மை தேர்ந்தெடுத்து விட்டார். இரண்டாவதாக நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் சுத்திகரிக்கிறார். அவருடைய வசனத்தை கொண்டு நம்மை சுத்திகரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்றால் முதலாவது நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த சபையில இருக்க எல்லாருமே ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது இன்னைக்கு நாம் சுத்திகரிக்கப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். அப்போ சுத்திகரிப்பு என்பது இன்றைக்கு எதனால் உண்டாகிறதுனா அவருடைய வசனம் தான் நம்மளை சுத்திகரிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது இல்லையா? அதே போல ஏசாயா 1:16 பார்க்கும் பொழுது, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகள் பொல்லாப்பும் என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்வதை விட்டு ஓயுங்கள் என்று ஏசாயா 1:16 ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தீமையை விட்டு விலகுவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமையை விட்டு விலகி பொல்லாத காரியங்கள் எல்லாம் விட்டு விட்டு அவர் வர சொல்கிறார். அதுதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலே நடக்கிற ஒரு சுத்திகரிப்பு. அப்ப இன்னைக்கு களிமண்ணாகிய நாம் முதலாவது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். என் வாழ்விலே சுத்திகரிப்பு இருக்கிறதா என்பதை நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டும். ஒருவேளை அந்த சுத்திகரிப்பு இல்லை என்றால் குயவன் கரத்திலே நாம் இன்னைக்கு அடங்கி இருந்து அந்த சுத்திகரிப்பை பெற்றவர்களாக காணப்பட வேண்டும். அது என்ன செய்ய வேண்டும்? பொல்லாத காரியங்கள், தீமையான காரியங்கள், இப்படி தேவையில்லாத வேதத்தில் சொல்லப்பட்ட ஆண்டவர் வெறுக்கிற காரியங்கள் எல்லாம் விட்டு நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அதற்கு ஒரே வழி வசனம். நாம் சுத்திகரிப்புக்கு வசனம், ஜபம். ஜபமும் இல்லைன்னு சொல்லல. ஆவியிலே பரிசு அபிஷேகத்தில் நாம் பெற்று ஜபிக்கிற பொழுது நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். ஆனால் வாலிபன் தன் வழியை எதனால் சுத்திகரிப்பான்? தமது வசனத்தின்படி தன்னை காப்பதனாலே என்று வேதம் சொல்கிறது. சுத்திகரிப்புக்கு வசனம் மிக முக்கியமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கும்போது களிமண்ணை பதப்படுத்துதல். முதலாவது தேர்ந்தெடுத்தல், இரண்டாவது சுத்திகரிப்பு, அடுத்தது பதப்படுத்துதல். தண்ணீர் ஊற்றி களிமண்ணை சரியான ஒரு பதத்துக்கு எடுப்பார்கள் இல்லையா? அதாவது மண் ஒரு சுத்திகரிக்கிறாங்க, ரெண்டாவது என்ன, தண்ணி ஊற்றி அந்த எவ்வளவு இருக்கணும் என்பதையும் அந்த இடத்துல பண்ணுகிறதை பார்க்கிறோம். இந்த எபேசியர் 5ஆம் அதிகாரம் 26, 27 பார்க்கும் பொழுது சபையாகிய நம்மை திருவசனத்தை கொண்டு ஆண்டவர் இன்னைக்கு அப்படி அவர் சுத்தி பதப்படுத்துவதை பார்க்கலாம். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்கப்படுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களிலே நாம் பார்க்கிற பொழுது அங்கே
தாம் அதை திருவசனத்தைக் கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குவதற்கும் கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்புக் கொடுத்தார்.
ஓகே. இப்ப முதலாவது தேர்ந்தெடுத்தல், சுத்திகரிப்பு, இப்ப பதப்படுத்துதல். பதப்படுத்தி முடிச்ச பிறகு சபையை திருவசனத்தை கொண்டு அவர் பதப்படுத்துகிறதை பார்க்கிறார். அதனால சபையில எப்பவுமே வசனம் முக்கியம் முக்கியம் என்று நாம் பேசுகிறது. அடுத்ததான் முக்கியமானது உருவாக்குதல். ஆண்டவர் எப்படி நம்மை உருவாக்குகிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். உருவாக்குதல் என்று பார்க்கும் பொழுது நம்ம நிறைய பார்க்கிறோம். அட்லீஸ்ட் அந்த படங்கள்ல கூட பார்க்கிறோம் எப்படி அந்த குயவன் மண்ணை உருவாக்குறார் என்று இல்லையா? அவருடைய கரம் முதலாவது அந்த மணலிலே பட்டு தொட்டு அது வருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறதை பார்க்கிறோம். அந்த கை, அவர் கையில தான் அந்த களிமண் இருக்கும். அவர் வனைவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அந்த ஒரு என்ன சுத்துவாங்கல்ல, ஒரு இது சுத்தையில வச்சு அவரை சுத்த விடுகிறதை பார்க்கிறோம். அது கொஞ்சம் வலிக்கதான் செய்யும் இல்லையா? ஏன்னா மணலை வைத்து சுத்து சுத்தும் சுத்த விடுறாரு அது குயம். அதே போலதான் இன்றைக்கு நமது வாழ்க்கையிலையும் சில நேரங்களிலே சில காரியங்கள் பெயின் ஒரு வலிக்கிறது போல இருக்கலாம். ஆண்டவருடைய காரியங்கள் சபைக்கு வாங்க, மீட்டிங் வாங்க, யூத் மீட்டிங் வாங்கினா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில காரியங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில கூட சில நேரங்களில் நமக்கு பாடுகள் போல தெரியும். ஏன் இந்த பாடுகள் என்ற கண்ணீரோடு நாம் இருப்போம். ஆனால் ஒன்று, ஆண்டவர் இந்த மண் பாண்டத்தை சுத்த விடுகிறார். சுத்த விட்டு தனது கரத்தை கொண்டு இந்த வளைவு நெளிவுகளுக்கு எல்லாம் சில நேரத்தில் ப்ரெஷர் கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் கை இந்த ஃபிங்கரை கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து அந்த பாண்டத்தை அழகாக உருவாக்குவதற்காக, அதை நினைத்தது போல உருவாக்குவதற்காக சில அழுத்தங்களை குயவன் கொடுப்பது உண்டு. அதே போலதான் இன்றைக்கு நமது வாழ்க்கையிலும் சில அழுத்தங்கள், அது அழுத்தம் என்று சொல்ல முடியாது, ஆண்டவருடைய கரம் நம்மை வனைகிறது. வனைகிற பொழுது சில நேரங்களில் அதிகமாக சுத்த விடுகிறார், சில நேரங்களில் அவர் கரம் நெருக்கும் நம்மை. நமக்கு அந்த காரியங்கள் பிடிக்காம இருக்கும், ஐயோ ஏன்? ஆனால் ஆண்டவருடைய கரம் நம்ம நெருங்கிக் கொண்டே இருக்கும். நமக்கு அது ஐயோ இப்படிப்பட்ட வேதனையா, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா, ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே, இந்த கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். ஆண்டவருடைய கரம் நம்மை அமைக்கு பிரஷர் பண்ணிட்டே இருக்கும், அழுத்திக் கொண்டே இருக்கும். முடிவிலே அந்த அழுத்தம், அந்த ஆண்டவர் அந்த குயவன் களிமண்ணை தன்னுடைய கரத்தை வைத்து கொடுக்கிற அந்த அழுத்தம் முடிவிலே பார்த்தால் ஒரு அழகான ஒரு பாத்திரமாக, அழகான நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சாதாரண மண் அதே குயவன் கையிலிருந்து அழகான பாத்திரமாக வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இதே போலதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையும் குயவன் கையிலே நாம் இருக்கும் பொழுது சில நேரங்களிலே சில அழுத்தங்கள், சில பிரஷர் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும். ஆனால் நாம் ஏன் ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்ற ஒரு கேள்வியோடு நம்முடைய வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நான் சொல்லுகிறேன் என்று அப்படிப்பட்ட கேள்விகளோடு இருக்கிறவருக்கு நீங்கள் இன்னமும் ஆண்டவரை பற்றி பிடித்து ஆண்டவரோடு கூட இருந்து நீங்கள் துன்பப்படுவீர்களானால் நீங்கள் கர்த்தரால் வனையப்படுகிற ஒரு பாத்திரம், நீங்கள் இந்த உலகத்திற்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரம். உங்கள் அநேகர் பயன்படுத்த போகிறார்கள். நீங்கள் ஒரு அழகான ஒரு உயர்ந்த பாத்திரம். அதற்குதான் ஆண்டவர் சில நேரங்களிலே தன்னுடைய கரத்தை வைத்து அழுத்தத்தை கொடுத்து ஒரு பாத்திரத்தை வனைகிறார். இந்த ஆண்டவருக்குள்ளாக இருக்கிற நீங்கள் ஒருவேளை துன்பப்படுமானால், ஒருவேளை உங்களுக்கு ஒரு உபத்திரவம் இருக்குமானால், நீங்கள் இன்னைக்கு சந்தோஷப்பட வேண்டிய நாள். நீங்கள் அவருடைய கையிலே அழகான பாத்திரமாக வனையப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று நம்முடைய வேதம் நமக்கு அழகாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல குயவனுடைய கரம் ஒரு பாத்திரத்தின் மேலே எல்லா பகுதியிலும் படும். ஒரு பாத்திரத்தை வனைகிறார் என்றால் அந்த குயவன் கரம் படாத ஒரு இடம் அந்த பாத்திரத்திலே இருப்பது இல்லை.
சப்போஸ் குயவனுடைய கரம் அந்த பாத்திரத்துல ஒரு பகுதியில மட்டும் படவில்லை என்றால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த பாத்திரம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்கும் இல்லையா? அதே போலதான் இன்றைக்கு நமது வாழ்க்கையிலும் நாம் ஒவ்வொரு காரியத்திலும் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியிலும், ஏதோ ஒரு பகுதி அல்ல, ஒவ்வொரு பகுதியிலும் குயவனுடைய கரம் இன்றைக்கு படுமானால் நீங்கள் அழகான பாத்திரமாக உருவாக்கப்படுவீர்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி நாகர்கோவில்ல நல்ல பக்தி உள்ள தம்பி, சர்ச்சைக்கு வருவான், அது இது ரொம்ப ஆக்டிவா இருப்பான். ஆனால் அவனுக்குள்ள ஒரு ரகசிய பாவம் உண்டு. நான் எத்தனையோ முறை சொன்னேன், தம்பி இது வேண்டாம் விட்டுரு, தம்பி இது வேண்டாம் விட்டுரு. அவன் என்ன ஓப்பன் சொன்னான், இது என்னோட பர்சனல் விஷயம், நீங்க என்ன தலையிடாதீங்க, இது என்ன பற்றிய கான்ஃபிடன்ஸ், இது எனக்கு தனிப்பட்ட விஷயம், நான் அதை மட்டும் பாருங்க, இதெல்லாம் நீங்க பார்க்க கூடாது, சொல்லக்கூடாது. அவன் எனக்கு சொன்னான், தம்பி இந்த பாவத்தை விட்டு இந்த காரியம் வேண்டாம் வேண்டாம், எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனா மற்ற இடங்களிலே ஆண்டவருக்கு முன்னுரிமை, ஆலயங்களிலே முன்னுரிமை, வேதம் படிக்கிறதே முன்னுரிமை, விட்டா பிரசங்கமே பண்ணுவான், எல்லாத்துக்கும் முன்னுரிமை. ஆனால் ஒரு ரகசிய பாவம் அவனுக்குள்ளே இருந்தது. கடைசியில் சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்கவே இல்லை. இன்னைக்கு வாழ்க்கையே இல்லாமல் தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கான். எவ்வளவோ சொல்லி அவன் கேட்கல. இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நாம் சில காரியங்களை ஆண்டவர் அலோவ் பண்ணுகிறோம், ஆலயத்துக்கு வருகிறோம், ஊழியம் கூட செய்யலாம். ஏதோ ஒரு பகுதியிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே இல்லாமல் இருக்கிறாரா? ஏதோ ஒரு காரியத்திலே கர்த்தரின் கரம் படாமல் இருக்கிறதா? அப்போ நம்முடைய பாத்திரம் சரியாக வருவதற்கு வாய்ப்பில்லை. வாழ்க்கையிலே ஒவ்வொரு பகுதியிலும் என்னென்ன தேவைகள், என்னென்ன வேலைகள், ஒவ்வொரு அம்சங்களிலும், வேலையாக இருந்தாலும், குழந்தை வளர்ப்பு, குடும்ப வாழ்க்கை, பிசினஸ், வாட் என்னென்ன உண்டு நம்முடைய வாழ்க்கையிலே, அந்த குயவன் கை என்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்கிற செயல்களிலே குயவனுடைய கை படுமானால் இன்று அந்த காரியம், இன்று அந்த பாத்திரம், இன்று நான் செய்ய போகிற, செய்து முடிக்க போகிற அந்த விஷயம் அழகாக வரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இல்லை, எல்லாவற்றையும் செய்துவிட்டு நான் இதுல மட்டும் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன், இது என்னுடைய தனிப்பட்ட காரியம், நான் இதுல மட்டும் கொடுக்க மாட்டேன் என்று ஏதோ ஒன்றை நாம் ஒதுக்கி வைப்போமானால் நிச்சயமாக நாம் வர முடியாது. குயவன் நம்மிடம் எங்கே எதிர்பார்க்கிறது? உருவாக்க நினைக்கிற குயவன் இன்று நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்றுதான். உங்கள் வாழ்க்கையின் முழு பகுதியிலும், வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் குயவன் கரம் பட வேண்டும் என்பதுதான் குயவனின் விருப்பம். நாம் இன்று நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக இந்த குயவனுக்கு நாம் அர்ப்பணிப்போமானால், இந்த களிமண்ணாகிய நாம் முழுமையாக குயவனுடைய கரத்துக்குள்ளே இருப்போமானால், குயவன் கையிலிருந்து வருகிறது ஒரு அழகான ஒரு பாத்திரம். குயவன் கையை விட்டு போக வேண்டும் என்று ஒருபோதும் களிமண் நினைக்கக்கூடாது. அப்படி நினைக்கப்படுமானால் அது பாத்திரமாக உருவாக முடியாது. எத்தனை பாடு, எத்தனை சோர்வு, எத்தனை கஷ்டம், எது வந்தாலும் நான் இன்று குயவன் கையில் இருப்பேன் என்று இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். முடிவோ முடிவோ நிச்சயமாக சொல்லுகிறேன், ஒரு ஆசீர்வாதமான ஒரு அழகான பாத்திரமாக ஆண்டவர் உங்களையும் என்னையும் வரைய முடியும். இதுதான் நமக்கு வேதம் சொல்லுகிறதான ஒரு சத்தியம். வேதத்திலே பார்க்கிறோம், நாத்தான் தாவீது. அந்த தாவீது ராஜா நினைச்சா நாத்தான உள்ள கூட அலோ பண்ணாம இருக்கலாம். அந்த நாத்தானுக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஸ்பேஸ் கொடுக்கிறார். அதனால நாத்தான் சொன்ன அந்த பாவத்தை சுட்டி காட்டுற போது தாவீது கேட்டு மனம் திருந்தி ஆண்டவரிடம் இரக்கத்தை பெற்றதை நாம் பார்க்கிறோம். அதே போல சவுல் சாமுவேல், சாமுவேல் சவுல்கிட்ட எவ்வளவோ சொல்றாரு, ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, இதை செய்யாத அதை செய்யாத, கேட்கவே இல்லை. முடிவு சவுலுடைய முடிவு பரிதாபமாக இருந்தது. இங்கு நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இடம் கொடுப்போமானால், இந்த தாவீது நாத்தானுக்கு இடம் கொடுத்தது போல நாம் ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவருக்கு இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுப்போமானால், இந்த விஷயத்தை பிரசிஷன் பார்க்கணும், ஒண்ணும் பார்க்கணும், முழுமையாக இருதயத்தை ஆண்டவருக்கு நாம் ஒப்புக் கொடுக்கிற பொழுது, ஒருவேளை குறைவுகள் இருந்தாலும், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களால் தூஷிக்கப்படுகிற பாவங்கள் இருந்தாலும், ஒருவேளை யார் நம்மை குறை கூறினாலும், ஆண்டவருக்கு இன்றைக்கு உங்களை முழுமையாக நீங்கள் ஒப்படைக்க பொழுது, இந்த தாவீது ஆண்டவரிலிருந்து ஒரு மன்னிப்பு பெற்று ஒரு அழகான ஒரு இருதயத்தை ஏற்றவனாக வாழ்ந்தது போல நீங்களும் நானும் வாழ்ந்து நாம் இன்றைக்கு ஒரு நல்ல பாத்திரமாக மாற முடியும். இன்றைக்கு நாம் செய்ய வேண்டியது ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா இடத்திலும் இடத்தை நாம் ஸ்பேஸ் கொடுப்பதுதான். அதே போல இன்றைக்கு நாம் பார்க்கிற பொழுது குயவன் நம்ம வாழ்க்கையில செய்கிற காரியங்கள் ரெண்டு காரியத்தையும் செய்வார். எரேமியா 18ஆம் அதிகாரம் 8-10 நாம் பார்க்கணும். முழு அதிகாரம் முதல் 10 வசனத்திலே பார்க்கும் பொழுது அவர் குயவன் வீட்டுக்கு அனுப்பி சொல்றார், இந்த குயவன் கையில் இருக்கிற களிமண் போல் தான் நீங்க, நான் சொன்னதை நீங்க செய்தால் நான் உங்களுக்கு நன்மை செய்வேன், இல்லை என்றால் உடைத்து போடுவேன், தீமை செய்வேன் என்று அது முழுமையாக நீங்க படிக்கும் போது தெரிந்து கொள்ளலாம். ரெண்டு காரியத்தையும் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நான் உங்களை அடிப்பேன், உதைப்பேன், கட்டுவேன், இடிப்பேன் என்று சொல்லியிருந்தாலும் நீங்கள் நன்மையானதை இன்றைக்கு செய்வீர்களானால் ஆண்டவர் மறுபடியும் மனம் இறங்கி கட்டுவேன் என்று அங்கே வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒருவேளை வாக்குத்தத்தம் கொடுத்துக்கிட்டு உன்னை உயர்த்துவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்து இன்றைக்கு நாம் அவருடைய கரத்துக்குள் இல்லாமல் போவோம் என்றால் அவர் உடைத்து போடுவதற்கும் ஆயத்தமாக இருக்கிறார். வாட்டவர் நம்ம பாஸ்டர் இன்னைக்கு இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். எப்பேற்பட்ட சூழலிலும் ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறார். உடைப்பேன் என்று சொல்லியிருந்தாலும் இன்றைக்கு நாம் மனமிறங்கி ஆண்டவரிடம் போகும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அதனால இன்றைக்கு நாம் முழுமையாக ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிக்க நாம் நம்ம இருதயத்தை உயர்த்துவோம். அதே போல ஆண்டவர் இன்றைக்கு பலவீனங்களிலிருந்து நமக்கு சுகப்படுத்துகிறார். நமக்கு வாசிக்கின்ற யோவான் 9ஆம் அதிகாரம் 1-7 வரை பார்க்கும் பொழுது அங்கே ஒரு குருடனுடைய கண்களுக்கு ஆண்டவர் மண்ணை எடுத்து உமிழ்நீரை குழப்பி அவருடைய கண்களை வைத்து சீலோவாம் குளத்திலே போய் கழுவ சொல்லுகிறார். அவர் கழுவுகிறார், கண் பார்வை கிடைக்கிறதை பார்த்து. நான் கூட யோசித்தேன், ஒரு வார்த்தை சொன்ன ஆண்டவர் சுகப்படுத்த முடியுமே, சுகம் உண்டாகட்டும், கண்கள் பார்வையடைக்கும் என்று ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா கூட அவன் கண்கள் பார்வையடைந்திருக்குமே, ஏன் ஆண்டவர் இந்த மண்ணை வைத்து இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தேன். அதான் குயவன். குயவன் தன்னுடைய சிற்பத்தை காட்டுகிறார் நமக்கு. எந்த சூழலிலும் ஆண்டவர் நமக்கு அழகாக தான் ஒரு குயவன் என்பதை அந்த இடத்திலே நிரூபிக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார். அவருடைய வார்த்தையினாலும் சுகம் கிடைக்கும். அவர் குயவன் தன்னுடைய கரத்தின் கிரியையினாலும் ஆண்டவர் அங்கே சுகம் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்று மண்ணினாலே உருவாக்கி நம்மை இன்னைக்கு மனிதனாக வைத்திருக்கிற இந்த களிமண்ணாகிய நாம் இன்று ஒருவேளை பலவீனங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட சோர்வுகள் இருந்தாலும், இன்று நீங்கள் போக வேண்டிய ஒரே இடம் குயவன் கையில். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, குயவன் கையில் உங்களை களிமண்ணாகிய நீங்கள் முழுமையாக அடங்கியிருக்கிற பொழுது குயவன் பலவீனத்திலிருந்தும் இன்னைக்கு நமக்கு விடுதலை தருவார். வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவருடைய கரம் நம்மை உருவாக்கிட்டு முழு சரீரத்தை உருவாக்கின கரத்திற்கு சரீரத்தில் ஏதோ ஒரு பகுதியை சுகப்படுத்த வல்லமை இல்லையா? குயவனுக்கு உண்டு. அதை விசுவாசித்து இந்த குயவன் கரத்துக்குள்ளே அடங்கியிருந்து ஆண்டவரே என்று அவரை நோக்கி நாம் பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு சுகம் தர வல்லவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட பாடுகள் இருந்தாலும் நீங்கள் குயவன் கையில் அடங்கியிருந்து அந்த சுகத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இது இல்லாம நம்ம என்ன செய்ய போகிறோம்? எதற்கு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழப் போகிறோம்? நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும். இன்று யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவரிடம் கேட்டு நாம் சுகத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் தான் பண்ணியிருக்காரே, தங்கள் மண்ணை எடுத்து தங்கள் மனித மண்ணினால் உருவாக்கின மனிதனை சுகப்படுத்தியிருக்கிறாரே, இந்த களிமண்ணாகிய நம்மை ஏன் சுகப்படுத்த மாட்டார்? ஆனால் ஒன்று, கரத்துக்குள்ளாக அடங்கியிருக்க வேண்டும். நாம் சுகத்தையும் பெற்றுக்கொள்ள நாம் களிமண்ணாகிய நாம் ஒவ்வொரு நாளும் வாஞ்சிக்க வேண்டும். அது ஆண்டவருடைய ஒரு விருப்பம். நாம் கடைசியாக பார்க்கும் பொழுது, நம்முடைய வாழ்விலே இயேசு கிறிஸ்து இல்லாமல் இருந்தால், ஒருவேளை இன்றைக்கு நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், யாராக இருந்து போலாம், இயேசு கிறிஸ்து இல்லை என்றால் அந்த மனிதன் வெறும் மண் மட்டுமே. அவன் மனிதனாக இருக்கலாம், நம்மை போல கைகால் மூக்கு எல்லாமே இருக்கலாம். ஆனால் வேதத்தின்படி அவன் மண், வேற ஒன்றும் இல்லை. எப்பொழுது ஆண்டவர் அந்த மனிதனுக்குள்ளாக வருகிறாரோ, எப்பொழுது அவருடைய ஜீவ சுவாச மனிதனுக்குள்ளாக வந்தோ, அப்பதான் அவன் ஜீவ ஆத்மாவாக ஆண்டவருடைய பார்வையிலே இருக்க முடியும். அவர் கைப்படும் பொழுதுதான் நாம் விலை மதிக்க முடியாத ஒரு பாத்திரமாக மாறுகிறோம். அது வரைக்கும் மனிதன் களிமண் தான். இன்றைக்கு நாம் வெறும் களிமண்ணாக இருக்கக்கூடாது, அவருடைய கரம்பட்ட ஒரு களிமண்ணாக நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரால் வரையப்பட முடியும். நாம் ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பாத்திரமாக நீங்களும் நானும் மாற முடியும். மண்ணுக்கு தெரியாது நாம் என்னதாக மாற போறோம் என்று. மண்ணுக்கு எதுவுமே தெரியாது. கடைசி வரைந்து முடிக்கிற வரைக்கும் அந்த மண்ணுக்கு என்ன என்றே தெரியாது. ஆனால் குயவனுக்கு அந்த மண்ணை எடுக்கும் பொழுதே தெரியும்.
இந்த மண்ணை கொண்டு நான் எதை செய்ய போகிறேன், நான் எந்த மாதிரி பாத்திரத்தை உருவாக்க போகிறேன் என்று அவர் மனதிலே வைத்துக் கொண்டுதான் ஒரு குயவன் மண்ணையே எடுப்பார். அதே போலதான் உலக தோற்றத்திற்கு முன்பாக உங்களையும் என்னையும் பேர் சொல்லி அழைத்த என் ஆண்டவர் ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு பாத்திரமாக உருவாக்கதான் இன்று உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கு தெரியும் நீங்கள் என்ன பாத்திரம், நாம் என்னதான் ஆக போகிறோம் என்று அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஒருவேளை நமக்கு தெரியாமல் இருக்கிறார். நமக்கு வேலை ஒன்றே ஒன்றுதான், அவருடைய கருத்துக்குள்ளாக இருந்து அடங்கி இருக்க வேண்டும். நிச்சயமாக சொல்லுகிறேன், ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பாத்திரமாக ஆண்டவர் வனைவார். குயவன் கையில இருந்த களிமண் ஒரு பொழுதும் வீணாக போனதில்லை, ஒரு பொழுதும் அது மற்றவர்களால் மிதிக்கப்படவில்லை. அது பாத்திரமாக தான் மாறும். குயவன் கையில் இருந்த ஒரு மண் பாத்திரம், அது மக்களால் விலையேறப்பட்ட பாத்திரம். அது வெறுமனையே தரையில் இருக்கும் பொழுதுதான் அது வெறும் மண். இன்றைக்கு நீங்களும் நானும் குயவனுடைய கையிலே வந்து விட்டோம் என்றால் எப்பேற்பட்ட பாடு இருந்தாலும் நீங்களும் நானும் ஒரு விலையேறப்பட்ட பாத்திரம் என்பதிலே ஆண்டவருக்கு இன்னைக்கு நன்றி உள்ளவர்களாக சந்தோஷமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் ஓட்டுவோம். இதுதான் ஆண்டவர் நமக்கு தந்த மிக பெரிதான ஒரு ஆசீர்வாதம். குயவன் கல்லிலே ஒரு களிமண் இருந்தால் ஏதோ ஒரு ஒன்றை கனவீனமான பாத்திரம் இல்லை கனமான பாத்திரம். ரோமர் 9ஆம் அதிகாரம் 24 வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஏதோ ஒரு பாத்திரம் கையில போயிட்டாலே போதும், அவர் ஒரு பாத்திரம். ரோமர் 9:21 ரெண்டுல ஏதாவது ஒன்று ஒரு பாத்திரமாக நம்மை வணைகிறார். அதனால இன்னைக்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்று, எப்படிதான் அந்த குயவன் கையில அடங்கி இருக்கணும். இன்னைக்கு நம்ம அந்த கையில இருந்து பறிக்கிறதுக்கு இந்த உலகத்துல அநேக மாய தந்திரங்கள், பிசாசுடைய பயங்கரமான காரியங்கள் பயங்கரமாக இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் நானும் செய்ய வேண்டியது, அந்த கரத்துக்குள்ள நாம் வெளியே போயிடக்கூடாது. அந்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கணும். பிசாசுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. அந்த ஒன்றையும் நாம் செய்துவிட்டோம் என்றால் அவர் நம்மை ஏதோ ஒரு பாத்திரமாக இன்னைக்கு வனவே என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், கிறிஸ்து இந்த மண் பாண்டத்துக்குள்ளே வரும்பொழுது அவருடைய வல்லமையான செயல் நமக்குள்ளே கிரியை செய்கிறது. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆவது வசனத்திலே பார்க்கும் பொழுது இந்த மகத்துவம் உள்ள எடுத்தவங்க படிக்கும்
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களிலும் பெற்றிருக்கிறோம்.
போதும். மண்பாண்டம். இப்ப குயவன் மண்பாண்டம் செய்து விட்டாரு. மண்பாண்டத்துக்குள்ளே ஒரு பொக்கிஷத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். எது? மகத்துவமுள்ள இந்த வல்லமை, தேவனுடைய வல்லமை, வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவ வல்லமை.
பிசாசுகளை அழிக்கிற வல்லமை, பயத்தை போக்குற வல்லமை, நோய்களை குணப்படுத்துகிற வல்லமை, இப்படி உலகத்தை ஜெயிக்கிற வல்லமை இங்கே எங்கே இருக்கிறது? மண் பாண்டத்துக்குள்ளே அந்த பொக்கிஷம் வைத்திருக்கிறது. அந்த பொக்கிஷம் மண் பாண்டம். அந்த மண் பாண்டம் தான் நீங்களும் நானும். குயவன் கைக்குள்ளே இருந்து வந்த அந்த மண்பாண்டம் தான் நீங்களும் நானும். எப்போ அந்த குயவன் கையிலிருந்து நாம் மண்பாண்டமாக, மண் அல்ல மண்பாண்டமாக வெளியே வருகிறோமோ அப்பொழுது நமக்குள்ளே அவர் வைத்திருந்த பொக்கிஷம் தான் அவருடைய வல்லமையான ஒரு செயல். அதுதான் அபிஷேகம், அதுதான் பரிசுத்த ஆவியின் நிறைவு. இந்த மண் பாண்டத்துக்குள்ளே அவர் வைத்து அழகு பார்க்கிறார். உங்களையும் என்னையும் அழகு பார்க்கிறார். குயவன் தன்னுடைய வல்லமையை அந்த மண் பாண்டத்துக்குள்ளே வைக்கிறார். நீங்களும் நானும் எப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம் என்று இன்று சற்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். பாடுகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரே சந்தோஷம், வானத்தையும் பூமியை உண்டு பண்ணின சர்வ வல்லவருடைய அந்த ஜெயம் கொள்ளுகிற வல்லமை இந்த மண்பாண்டமாய எனக்குள்ளே ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்ற ஒரே சந்தோஷம் இன்று நம்மை ஓட வைக்கணும். பல காரியங்களை ஆண்டவருக்காக செய்ய வைக்க வேண்டும். இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட மிக பெரிதான ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது, இது ஒரு பாட்டில், நான் பிடிக்கல இந்த பாட்டில், இந்த பாட்டில் பார்க்கலாங்க. சின்ன பிஸ்லரி பாட்டில் பார்த்துருக்கீங்களா? நம்ம கடைகளில் வாங்க அந்த பாட்டில நீங்க எம்டி பாட்டில எடுத்துட்டு அமுக்குனீங்கன்னா பேப்பர் மாதிரி கச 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 சத்தம் கேட்கும். அதே இதுக்குள்ள தண்ணி இருந்து நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா என்னதான் இருந்தாலும் மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு வந்துடும். அதுதான் நம்முடைய வாழ்க்கை. இதுதான் மண்பாண்டம். உள்ள இருக்க தண்ணி தான் தேவ வல்லமை. இந்த வல்லமை நமக்குள்ள இருக்க பொழுது நீங்கள் இடது பக்கம் வலது பக்கம் எப்பேற்பட்ட நெருக்கம் வந்தாலும் அமுக்கினாலும் மறுபடியும் அவருடைய கரம் நம்மை பட்டு நாம் எழும்பி விடுவோம். இதுதான் குயவன் மண்பாண்டத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஒருவேளை இந்த மண்பாண்டத்துக்குள்ளே அந்த பொக்கிஷம் இல்லாத ஒரு மண்பாண்டமாக இருக்குமானால் வெளி உலகத்திலிருந்து அழுத்தம் வரும் பொழுது பேப்பரை கசங்குறது மாதிரி கசக்கி தூக்கி வீசப்படுவோம் நீங்களும் நானும். என்னைக்கு அவருடைய வல்லமையை அவருடைய பொக்கிஷத்தை நாம் இன்று நமக்குள் பெற்றிருந்தால் நீங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் பாடல் பாடுவதில்லை, சோர்ந்து நான் போவதில்லை. சங்கீதம் 139 5, 6 இன்னைக்கு நம்ம வாசிக்க கேட்டது. வலது பக்கம் இடது பக்கம் நெருக்கப்பட்டால் அவருடைய கரம் என் மேல் இருக்கும். இந்த அன்பு என்னால அறிந்து கொள்ள முடியவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. இதுதாங்க அந்த பொக்கிஷம் நமக்கு தருகிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த உலகத்திலே உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னாரே. நாம் இந்த பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டத்துக்குள்ளே இன்றைக்கு பெற்றுவிட்டோம் என்றால் நமக்கு நெருக்கம் இருக்கும், மற்றவர்களை விட நெருக்கம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நீங்களும் நானும் உடைந்து போவதில்லை. ஏனென்றால் உலகத்தை ஜெயித்த வல்லமை உங்களுக்குள்ளும் எனக்கும் இருக்குது. வேணால் நமக்கு அந்த அழுத்தம் வரும், நம்மை அதிகமாக அழுத்தப்படுவோம், மறுபடியும் அதே நிலைமைக்கு வந்துடுவோம். ஏனால் உள்ளே இருக்கிற வல்லமை அப்படிப்பட்ட வல்லமை, ஜெயம் கொடுக்கிற வல்லமை, சுகம் கொடுக்கிற வல்லமை, உலகத்தை ஜெயிக்கிற வல்லமை, பிசாசை ஜெயிக்கிற வல்லமை, நாங்களும் நீங்களும் பெற்றிருக்கிற அந்த பொக்கிஷம் இந்த மண்பாண்டத்துக்குள்ளே அவ்வளோ பெரிய ஒரு வல்லமை. இந்த வல்லமை இன்றைக்கு நமக்குள்ளாக பெற்றுக் கொள்வோம். வாழ்நாள் முழுவதும் எப்பேற்பட்ட பாடு வந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக நிற்போம். நாம் இன்னும் ஆண்டவருக்கு நிற்போம். ஏன்னா எப்பக்கம் நெருக்கப்பட்டும் சோர்ந்து நான் போவதில்லை. அவர் தந்த பொக்கிஷம் அப்படிப்பட்ட பொக்கிஷம். இதற்கு சாட்சி கூறதான் நீங்களும் நானும் மண்பாண்டமாகிய நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் உலகத்திற்கு இந்த மண்பாண்டமாகிய நாம் மற்ற மண்கள் களிமண்களுக்கு இதற்கு சாட்சியாக இருப்போம். முதலாவது அவருடைய கரத்துக்குள்ளே வாழ்க்கையில எல்லா பகுதியும் நாம் அர்ப்பணித்து ஒரு குயவன் கைக்குள்ள நான் அடங்கியிருக்க வேண்டும் என்பதில் தீர்மானம் எடுப்போம். எல்லா சூழலிலும் எவ்வளவு பணம் வந்தாலும் சரி, எவ்வளவு புகழ் வந்தாலும் சரி, அப்பப்ப நினைத்து பாருங்க, நான் ஒரு களிமண், நான் ஒரு களிமண். இந்த வார்த்தை உங்கள் இருதயத்தை விட்டு மாறாமல் இருக்கட்டும். நான் ஒரு களிமண் என்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளாக வரட்டும். எந்த பாடு வந்தாலும் நீங்கள் யோசியுங்கள், எவ்வளவு நெருக்கம் வந்தாலும் குயவன் கைக்குள்ளே நான் இருக்கிறேன் என்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும் வரைக்கும் குயவன் கையில் இருக்கிற களிமண் பொக்கிஷத்தை பெற்று எந்த நெருக்கம் வந்தாலும் அசையாத ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை நீங்களும் நானும் வாழ முடியும். ஆண்டவர் நமக்கு தந்த மிக பெரிதான ஒரு ஆசீர்வாதம் இந்த பொக்கிஷத்தை நாம் பெற்று ஆசீர்வாதமாக வாழ்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.